இன்னைக்கு விருந்தினர் பக்கத்துல யார் கெஸ்ட் வராங்கன்னு சொல்லிடலாமா கார்த்தி?
சொல்லிடலாம். தமிழ் சினிமாவில் விரைவில் வெளியாக இருக்கும் அரசி திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் varalakshmi அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome தயாரிப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் varalakshmi அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேம்.
நாங்க சூப்பரா இருக்கோம்.
ஸோ இப்போ என்னன்னா ஒரு ஒரு நார்மலாக வந்து ஒரு படத்தில் இப்போ டிரெக்டருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஒர்க் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும்பாங்க.
கண்டிப்பா.
அதை தாண்டி ஒரு ட்ரிபிள் மடங்கு ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு அது இருக்கும். எப்படி இவ்வளோ ஜாலியாக சிரிச்சுட்டு வந்து அப்படி ஒரு உட்காந்துருக்கீங்க?
இந்த படம் கொடுத்த அனுபவமா கூட இருக்கலாம்.
சூப்பர்.
ஓகே. ஸோ arasi படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
ஆமா.
ஸோ உங்கள் பேர் varalakshmi, varalakshmi
ஓகே. ஆமா.
உங்க பேரும்
வச்சு ஒரு சூப்பரான ஒரு படம் எடுத்திருக்கீங்க.
ஆமா.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தினுடைய அவுட்புட் பார்க்குறப்போ?
உண்மையிலேயே வந்து ஒரு முதல் குழந்தை பிரசவமாகும்போது ஒரு அம்மாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குமோ அந்த அளவுக்கான மகிழ்ச்சி தான் எனக்கு என்னோட அரசியல்.
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து பயங்கரமாக அந்த தமிழில் இந்த மாதிரி ஓமையெல்லாம் வச்சு சொன்னீங்க.
ம். ம். ம்.
ஒரு பக்கம் நீங்கள் தயாரிப்பாளர், இன்னொரு பக்கம் லிரிசிஸ்ட்னு தெரியும்.
ஆமா.
ஆமா.
ஸோ எப்படி மேம் இந்த காம்பினேஷன் எங்களுக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு காம்.
திருமணத்திற்கு முன்னாடி வந்து நான் வந்து கவிதை எழுதிட்டு இருந்தேன்.
ஆ.
திருமணமாகி ஒரு பதினெட்டு வருடங்கள் வந்து வீடு, குழந்தைகள், கணவர்னு இப்படியே இருந்துட்டேன். ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு தேடல் இருந்துச்சு. நாம் எதுவுமே சாதிக்கவே இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மறுபடியும் வந்து கவிதைகள் எழுத தொடங்கினேன். தொடங்கி முகநூலில் இருக்கிற எல்லா பட்டிமன்றங்களையும் கலந்துக்க ஆரம்பித்தேன்.
ம்.
முகநூல் மீன்ஸ் ஃபேஸ்புக்.
ம்
ஓகே.
முகநூலில் எல்லாரோடையும் நான் வந்து என்ன சொல்கிறது, வார்த்தை விளையாட்டுக்கள், இந்த மாதிரி பட்டிமன்றம், விவாத மேடைகள் இதிலெல்லாம் பேசி அதுக்கு அடுத்த ஒரு பரிணாமமாக கவியரங்க மேடைகளுக்கு போக ஆரம்பித்தேன். அந்த பரிணாமம் வந்து என்ன ஆயிடுச்சு, கவிதையாக இருந்தது. கவிதையிலேருந்து அப்படியே வந்து திரைத்துறைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் பதினெட்டில் ராஜராஜன் சாருக்கும் எனக்கும் அறிமுகமாச்சு.
ம்.
அப்போ என்னோட கவிதைகள் எல்லாம் பார்த்துட்டு திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுதுறியாம்மா அப்படின்னு கேட்டார். உடனே நானும் சரி எழுதுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பாடல் எழுத ஆரம்பித்தாச்சு.
என்ன பாடல் முதல் பாடல் நீங்க?
முதல் பாடல் வந்து இவன் காவல்காரன் அப்படின்ற படத்தில் வந்து தெலுங்கு டு தமிழ் படம் அது.
ஆ. ஓகே மேம்.
கவசம் தெலுங்குல, தமிழில் வந்து இவன் காவல்காரன். பார்வை கணையால் பாவை எந்தன் மனதை கொய்தாயே, இதுதான் முதல் வரி.
ஆஹா!
ஓகே
சூப்பர்.
அந்த பாடல் தான் என்னோட முதல் பாடலாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு திரைத்துறையில் வந்து ஏழு வருஷமாக வந்து மொழிமாற்று படங்கள் Telugu to Tamil, Malayalam to Tamil, Kannada to Tamil இது எல்லாத்தையும் வாங்கி நாங்களே டப்பிங் பண்ணி சேட்டலைட்டுக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சரி, அப்படி பேசிகிட்டு இருக்கக்குள்ளே தான் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, நாம ஏன் படம் தயாரிக்கக்கூடாது, தயாரிக்கலாம் நாமளே, நேரடி படங்கள் பண்ணலாமே அப்படின்னு தான் முதல் முதல் இறங்கின படம் தான் arasi.
Arasi. ஆ.
okay, super super.
இப்படி தான் என்னோட திரைப்பயணம் வந்தது. இதுக்கு இடையில ஒரு முப்பத்தைந்து பாடல்களும் எழுதிட்டேன். நம்ம அரசிலையும் ஒரு பாடல் எழுதியிருக்கேன்.
ஸோ varalakshmi ma'am பத்தி பேசி ஆகணும்.
அதனால வந்து அவங்க எப்படி இந்த இந்த படத்துக்கு அவங்க எப்படி அந்த காஸ்ட் எப்படி எப்படி உருவாச்சு, மேமோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஆ varalakshmi ma'am வந்து அவங்கள நாங்கள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் போய் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணோம். ஆக்சுவலி வேறு ஒரு டைரக்டரோட தான் முதல் முதல் அவங்கள நாங்கள் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்னா அந்த கதையை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஸ்டோரி இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வந்துட்டு டைரக்டர் சூரியகிரண் எங்களுக்கு ஆல்ரெடி தெலுங்கு டு தமிழ் பண்ணும்பொழுது எங்களோட மொழி மாற்று படங்களுக்கெல்லாம் அவர் இங்கேயும் வந்து எங்கள் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
ஸோ அவர் ஆல்ரெடி தெலுங்குல வந்து ஒரு பெரிய டைரக்டர்.
ம்.
ஸோ கொஞ்ச நாள் கேப், கொஞ்சம் சில வருடங்கள் கேப்பில் அவர் இங்கே தமிழ்நாட்டிலே இருந்தார். அப்போ தான் சரி அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணோம், சூரியகிரண் டைரக்டர்கிட்ட பேசிட்டு கதையை வந்து நானும் ராஜராஜன் சாரும் தான் இந்த கதையை நம்ம பண்ணலான்னு அப்புறம் மூணு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு varalakshmi மேம் கிட்ட டைரக்டரை கூட்டிகிட்டு போய் காமிச்சோம்.
ம்.
பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, டைரக்டரும் ஓகே சொல்லிட்டாங்க. எங்கள் டீம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அவங்க வந்து எங்களோட படம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு உடனே உடனே டேட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர். ஆ.
ஓகே.
நீங்க வந்து லிரிசிஸ்டா ஒரு ஏழு வருஷம் டிராவல் ஆனேன் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க. ஆனா தயாரிப்பாளரா இது உங்களோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ ப்ரொடியூசரா ஒரு தயாரிப்பாளரா நீங்க கத்துக்கிட்ட விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக தயாரிப்பாளராக நான் கற்றுக்கிட்ட விஷயம் நிறைய புத்தி கொள்முதல்.
<laughs> ஆ.
Okay.
அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது அடுத்தவங்க கிட்ட இருந்து பண்ணலாம்.
ஆ.
நாங்களே நிறைய பட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாங்களே வந்து அடுத்த படத்தில் நம்ம என்ன தப்பு பண்ணக்கூடாது, என்ன தப்பை நம்ம வந்து எதையெல்லாம் நம்ம பண்ணால் நம்ம சரியாக பண்ணலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன்.
ஓகே. ம்.
அடுத்தது வந்து என்னென்னா, இனி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னா பூஜை பண்ணுற நாள்ல இருந்து ரிலீஸ்க்கான டேட்டை அனௌன்ஸ் பண்ணி படம் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவோடு இருக்கேன்.
ஆஹா! ஆ.
ஓகே.
அந்த மாதிரி செலவுகள் எங்கெல்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும், எவ்வளவு சீக்கிரம் நாம் வந்து எல்லா டெக்னீஷியன்ஸையும் நம்ம எப்படி வந்து கோஆர்டினேட் பண்ணணும், எப்படி ஸ்பாட் எடிட், எல்லா விஷயங்களும் ஒரு டைரக்டருக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் தெரியுமோ இன்றைக்கி எனக்கும் அது எல்லாமே தெரியும்.
ஆஹா!
Okay.
Super. சூப்பரான எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டு இருக்காங்க.
<chuckles> செமையா ஒரு போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க மேம்.
ஆமாம்,
ஆனால் பொதுவாக இப்போ சொல்லுவாங்க, சமீபத்தில் கூட ஒரு படத்தோடைய பூஜை அன்னைக்கே வந்து அதனுடைய டேட்லாம் நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம்னா அந்த படத்துக்கு ப்ரெஷர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ம்
பட் நீங்கள் அந்த மாதிரி பண்ணணுன்ற மாதிரி ஒரு போல்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, அது ஏன் மேம் ஆக்சுவலி?
நிச்சயமா. ஆமாம், ஏன்னா அந்த காலத்தில் படங்கள் எல்லாமே அப்படி தான் பண்ணாங்க. ஏன்னா அந்த நெருக்கடி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும்.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ டைரக்டர் சைடு அவர் ஒரு பக்கம் நமக்கு படத்தில் வந்து ரொம்பவும் தொய்வாக இருந்ததுனால நமக்கு ஷூட்டிங் தள்ளி போயிட்டே இருந்தது. இன்னொரு பக்கம் மியூசிக் டைரக்டர்.
ம்.
ஸோ எனக்கு இவங்க ரெண்டு பேர்னாலையும் மாற்றி மாற்றி என்ன ஆயிடுச்சு, ஷூட்டிங் டிலே ஆகி டிலே ஆகி எனக்கு தானே நிறைய பணம் நிறைய செலவு ஆயிருக்குது.
ம். சார், ஆனால் நான் ஸ்டார்டிங்லேயே கேட்கணும்னு நினச்சேன் மேம்.
ம் ம்
ஏன்னா சரத்குமார் சாருக்கு வந்து இது வரைக்கும் வந்த படங்களே ஃபேவரட் லிஸ்ட்டாக அரசு அந்த படம் சொல்லலாம்.
ம் ம்
ஸோ அதனால இந்த டைட்டிலா அரசு அரசி இல்லை எதனால இந்த டைட்டில்?
இல்லை, எங்களுக்கு நாங்கள் நான் நிஜமாக நான் ரெண்டு மூணு டைட்டில் நாங்கள் அப்போ அந்த டைமில் வந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் தான் நம்ம படத்துக்கான கேரக்டர் வந்து அகிலரசி அப்படின்னு நம்ம வைக்கலாம். டைரக்டர் நானும் ராஜராஜன் சார் மூணு பேர் தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது அப்போ வந்து கதாநாயகியின் பெயர் அகிலரசி.
ம். ம்.
ஸோ அகில் அரசின்னு வச்சுட்டு படத்து பேரும் அகில் அரசி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் முதல்ல யோசித்தோம். அப்புறம் தான் இல்லை அரசின்னு வைப்போம், அது கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது.
ஆ.
ஏன்னா கதையின் நாயகி தான் நமக்கு படத்தோட நாயகியும் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து அரசின்னு வைக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தமிழில் வந்து அரசின்னு வச்சோம்.
ம்.
தெலுங்குல வந்து த குயின் அப்படின்னு பிளான் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ தெலுங்குக்கு மட்டும் வந்து இன்னும் பேர் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை.
ஓகே.
அகிலாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இன்னும் ஒரு டைட்டிலாக இருக்கலாம். ஆமாம், இல்லை நாங்கள் எல்லா லாங்குவேஜும் பண்ணிட்டோம்.
ஸோ தெலுங்கு மட்டும் இன்னும் பாக்கி இருக்கு. ம். ஓகே.
தமிழ் முடிஞ்சு, தெலுங்கு முடிஞ்சு, மலையாளம் முடிஞ்சு, கன்னடமும் முடிஞ்சிச்சு.
ம்.
கலக்குறீங்களே மேம்.
நாங்கள் நாலு லாங்குவேஜும் பண்ணி வச்சிட்டோம்.
<laughs>
பக்கா பிளானோட எல்லாத்தையும் போட்டு முடிச்சிருக்காங்க.
ஆமா.
ஆமாம்
நாங்களாம் ஒரு ஆங்கர் லிங்கே பிளான் இல்லாம உட்காந்துருக்கோம்.
<laughs>
நீங்க என்னன்னா ஒரு படத்தை நாலு லாங்குவேஜ்ல அழகா பிளான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ இன்னொரு பக்கம் ட்ரெய்லர்ல நாங்கள் பார்த்து பயங்கரமா வாவ் ஃபேக்டரா இருந்தது வந்து varalakshmi sarathkumar மேம் வந்து நிறைய அந்த மாஸ் சீன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, ஒரு சில ஃபைட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் கண்டிப்பாக.
பட் இதுல வந்து பார்த்தா அடிச்சு ஒருத்தவங்களை திரும்ப எந்திரிக்கிற அந்த ஃபைட்லாம் ஏ வாவ் என்ன இவங்களா வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஸ்பாட்ல இருந்தீங்களா மேம் அந்த ஃபைட் சீன்ஸ் அப்போ?
க இருந்தேன் இருந்தேன்
ஸோ எப்படி மேம் ப்ரிப்பேர் ஆனாங்க அந்த சீன்ஸ்லாம் எடுத்தப்போ?
இல்லை, அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேஷுவலாக பண்ணிடுவாங்க.
ஆ.
எந்த சீனை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் சரி, ஸ்பாட்டில் டைரக்டர் சொல்லும் போது வந்து கேட்பார், மேம் இந்த மாதிரி இந்த ஒரு ஷார்ட் வைக்கிறோம், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்ன உடனே ஸ்டன் மாஸ்டர் இவரும் மிரட்டல் செல்வாவும் சரி, அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார் மேம்க்கு, மேம் இந்த ஷார்ட் இந்த மாதிரி இது பண்ண போகிறோம், இந்த மாதிரி பஞ்சு இப்படி இருக்க போகுது, எல்லாமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண, ஓகே நீங்கள் என்ன வேணாலும் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ரொம்ப கேஷுவலாக அவங்க ஹேண்டில் பண்ணாங்க.
டீல் பண்ணிட்டாங்க.
டீல் பண்ணிடுவாங்க. ஓகே. ஆனால் அவங்களும் ஒரு மாதிரி பயங்கர ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா மேம் அவங்களும்?
கண்டிப்பாக அவங்க ஸ்பாட்டில் இருக்கும் பொழுது அவங்க பாட்டு மார்னிங்கும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஈவினிங்கும் ஜிம்மு.
ம்.
ஓகே.
அவங்க ஃபிட்னஸ் கரெக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. நாலு வருடங்களுக்கு முன்னாடி விஜயசாந்தி இருந்தாங்க இல்லையா,
ஆமா.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் அவங்க இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து ஃபிட்டாக அவங்க ஃபைட் பண்ணாங்க.
ஓகே.
எந்த ஒரு ஃபைட்டுக்கும் வந்து அவங்க நோ சொல்லவே இல்லை.
ஆ.
ம் ம் ம்.
இது இப்படி வேண்டாம் அதை மாற்றுங்கன்னு கூட அவங்க எதுக்குமே எக்ஸ்கியூஸ் கூட கேட்கல. இன்னொன்று என்னென்னா அவங்க டேக்கே எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
கூட நடிக்கிற ஸ்டண்ட்டு இவங்க எல்லாரும் தான் டேக் எடுத்திருப்பாங்க.
<laughs>
ஓகே. எல்லாமே சிங்கிள் டேக் தான் அவங்க.
அவங்க எல்லாமே நல்லாவே பண்ணுவாங்க.
சூப்பர்.
ஓகே.
ம்
மேம், நீங்க ஒரு விமன் ப்ரொடியூசரா இருக்கிறதுனால நான் கேட்கிறேன். இது வந்து ஒரு விமன் சென்ட்ரிக் மூவி மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டைட்டிலும் சரி, நீங்க சொல்றதை பார்க்கும்போது varalakshmi மேம்க்கான ஒரு படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம்
நீங்க ஒரு விமன் ப்ரொடியூசரா இருக்கிறதுனால இப்படி ஒரு விமன் சென்ட்ரிக் ஒரு மூவி வந்துச்சா, இல்ல அது எப்படி அது இண்டஸ்ட்ரி?
இல்லை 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 உமன் ஓரியன்ட் ஸ்டோரி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து என்னென்னா, varalakshmi மேம் வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட ஃபஸ்ட்டு கான்செப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரி வந்து நாங்கள் ரெண்டு மூணு ஸ்டோரி எடுத்து பிளான் பண்ணோம். அவங்களுக்கு பிடிச்சது இந்த ஸ்டோரி தான்.
ஓகே.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டோரி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இமிடியேட்டாக டைலாக்ஸ் எழுத ஆரம்பிச்சுட்டு shooting கிளம்பிட்டோம்.
Okay ma'am.
பொதுவாகவே இப்ப தமிழ் சினிமால வந்து இந்த மாதிரி பெண்களுக்கான நிறைய படங்கள் வரணும் அப்படின்றது நம்ம எல்லாத்தோட இதுவும் இருக்கும். ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாக பெண்களுக்கான விழிப்புணர்வு என்னதான் நம்ம இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எல்லாருமே நம்ம நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்னதான் கொடுத்தாலும் இன்றைக்கான வன்முறைகள் ஏதாவது குறைஞ்சிருக்கா?
இல்ல.
பாலியல் தூண்டுதல்கள் குறைஞ்சிருக்கா?
இல்ல.
எதுவுமே குறையிலையே. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அது அதிகமாக இன்னும் எடுத்துக்கிட்டே தான் இருக்க வேண்டியது இருக்குது.
Okay.
இன்னும் பெண்கள் சார்ந்த படங்கள், நம்ம இன்னும் குழந்தைங்களுக்கானது நிறைய விஷயங்கள் எல்லாமே விழிப்புணர்வுக்கான நிறைய விஷயங்கள் நம்ம எடுக்கணும்.
இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை.
ஓகே.
இந்த அரசி மூவில ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும்,
இருக்கு.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் எந்த படத்தில் இல்லாத ஒரு கிளைமேக்ஸ் நம்ம படத்தில் இருக்கும்.
அப்படியா?
தரமான ஒரு சம்பவம் வெயிட்டிங்கா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக வெயிட்டிங்.
ஓகே.
எனக்கு என்னன்னா மேம் வந்து எல்லா ஒரு மாசான விஷயத்தெல்லாம் அழகா சிரிச்சுட்டே சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அவங்க எங்கெல்லாம் சிரிச்சு பேசுறாங்களோ அங்க ஒரு வெயிட்டான மேட்டர் உள்ள அடங்கி இருக்குன்னு
இருக்க போகுது.
கண்டிப்பாக.
நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே.
ஏன்னா நமக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. அது கண்டிப்பா ஒரு ஒரு தரமான ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா, நீங்க சொல்லும்போது விமென் சென்ட்ரிக் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ்க்காக கண்டிப்பா நாங்கெல்லாம் வெயிட்டிங் தான்.
ம் ம்
ஓகே.
கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா varalakshmi மேம் வந்து நெகட்டிவ் ரோல் தான் முதல்ல பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ம்
மேம் நீங்க as ஒரு பக்கம் ப்ரொடியூசர், இன்னொரு பக்கம் லிரிசிஸ்ட்ன்றப்போ மியூசிக் டைரக்ஷன் பக்கம் உங்களுடைய கவனம் கண்டிப்பா எப்போதுமே இருந்துட்டே இருக்கும்.
ம் கண்டி
இந்த படத்துக்கு நீங்க இன்னும் எஃபர்ட்ஸ்லாம் போட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக கூட இருந்து தான் பண்ணணும்.
பாட்டுலாம் கூட இருந்தே வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த பாடல்கள் பத்தி சொல்லுங்க மேம். எவ்வளோ பாட்டு இருக்கு? என்னென்ன பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்றது.
ம் நம்ம படத்தில் வந்து மொத்தம் நாலு பாடல்கள் இருக்குது.
ம்.
ம்.
டைட்டில் சாங் எழுதுனது யாருன்னா நம்ம அருண் பாரதி.
ம்.
ஓகே.
ஆமாம், அஜித்கே பாடல் எழுதினவர் அவர்.
சூப்பர்.
அவர் நம்ம படத்துக்கு வந்து டைட்டில் சாங் அவர் தான் எழுதியிருக்கார். அது நம்மளோட கதையை ஓரளவுக்கு கொஞ்சம் சாங்கில் ரிவீல் ஆகும்.
ம். ம்.
என்ன மாதிரியான பெண்களுக்கான வன்முறைகள் என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அது முழுக்க முழுக்க பாடல்லையே கொடுத்துருப்பார்.
சூப்பர்.
அதனால் அது அருண் பாரதி எழுதினார். கானா பிரபா வந்து ஒரு கானா சாங்கு, வில்லன் டீமுக்கான ஒரு சாங் அது. அதனால் ஒரு கானா சாங் ஒன்று இருக்குது. நிலவை பார்த்திபன் நம்மளோட நண்பர், அவர் வந்து அதில் வந்து ஒரு மெலடி லவ் சாங் ஒன்று டூயட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது மோண்டேஜ் சாங் தான். என்னோட சாங் வந்து நதியே அடங்காது. என்னோட சாங் வந்து மோட்டிவேஷ்னல் சாங்,
ம்.
ஓகே.
நம்ம varalakshmi மேமுக்காக நான் எழுதினது.
Okay ma'am. அந்த லிரிக்ஸ் மட்டும் அப்படியே கொஞ்சம் டீகோட் பண்ணி சொல்லுங்க மேம். எங்களுக்கு.
நதியே அடங்காதே, அணைக்குள் முடங்காதே, விதியை நினைக்காதே, மதியை முடக்காதே, இந்த மாதிரி வரும்.
வாவ்!
ஒரு ஒரு எபிசோடுக்கு ஓப்பனிங்ல ஒரு தத்துவம் சொல்லுவோம்.
<laughs>
இந்த பாட்டு சீக்கிரமா நீங்க எங்களுக்கு இந்த லிரிக்லாம் கொடுத்துட்டீங்கன்னா
ம்
குடுத்துட்டீங்கன்னா, I think இந்த பாட்டு ஃபுல்லாமே நம்ம ஒரு ஒரு லைன்ஸ் எடுத்து நாங்க
ஒரு ஒரு எபிசோடா
இருக்கு. லிரிக்கல் வீடியோலாம் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது.
தத்துவமா சொல்லிருவோம். இருக்கு.
உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம்.
அப்போ ஓகே. அப்போ நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து நாங்கள் வந்து அரசி ஸ்பெஷல்
ம்
<laughs>
ம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓப்பனிங் மட்டும் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து இடையில சொன்னீங்க மேம், ஆக்சுவலாக varalakshmi மேம் வந்து ஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எந்த சீன்ஸாக இருக்கட்டும், ஒரு சிங்கிள் டேக்கில் போனோம்.
ம்
ஆனால் ஒரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், டேரக்டர் திடீர்னு அவங்களை சிலம்பம் கற்றுக்க சொன்னாங்களாம், போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெடி ஆகி வந்தாங்களாம்.
ம் ஆமாம், ஆஃப் அன் ஹவர்லாம் இல்லை, அவங்க ட்ரெஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிட்டு
அந்த மேட்ரு எப்படி, என்ன அது?
ஆ.
வந்தாங்க.
ம்.
ஸ்டன் மாஸ்டர் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்த உடனே அடுத்த நிமிஷமே டேக் போயிடலாம், அவ்வளோதான்.
பண்ட்டாங்க.
ஓகே.
அப்படியே உடனே டேக் பண்ணிட்டாங்க.
Okay ma'am. So நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க, இவ்வளோ ஆர்ட்ஸ் இருந்துச்சு.
ம் ம் ம்
பட் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண ஆர்டிஸ்ட்டோ இல்லை மற்ற டெக்னீஷியன்ஸ் படத்தில் யாரும்? நம்ம அப்படியே ஒரு பாசிட்டிவ் சைடுக்கு மூவ் ஆகும்.
ஆ கம்ஃபர்ட்டுன்னா எனக்கு நம்ம கார்த்திக் ராஜ் ஹீரோ, அது அவர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி.
ஆ. ஓகே.
ஸோ அதனால் கார்த்திக் ராஜ் எங்களெல்லாம் ப்ரொடியூசர்காரு சொல்லுவார், ப்ரொடியூசர்காரன்னு தான் சொல்லுவார்.
அம்மானு கூப்பிடுவார். அதனால் எங்களுக்கு வந்து கார்த்திக் ராஜு வந்து ஹைதராபாத்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கால் பண்ணுறதாகட்டும், சாப்பிடும்போது எங்களுக்காக வெயிட் பண்ணி எங்கள் கூட சாப்பிட்றதாகட்டும், எங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பார் எப்போவுமே.
அவர் எப்படி இந்த ப்ராஜெக்ட் குள்ள வந்தாரு? கார்த்திக் ராஜு.
ஆ கார்த்திக் ராஜு தெலுங்குல இப்போ அப்கமிங் ஹீரோவாக இருக்கார்.
ஆமா.
ஸோ நம்ம ராஜராஜன் சார் வந்துட்டு என்னென்னா, கார்த்திக் ராஜு சாரோட அப்பா வந்து அவருக்கு ஃப்ரெண்டு.
Okay, okay.
So அவங்க மூலயமா வந்துட்டு என்னென்னா கார்த்திக் ராஜு நம்ம வந்து ஹீரோவாக நம்ம பண்ணலாம். ஏன்னா நாங்கள் தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜுக்கும் பிளான் பண்ணதுனால ஸோ இங்கே இருக்க ஆர்டிஸ்ட்டும் வேணும், அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்டும் வேணும். ஏன்னா varalakshmi மேமுக்கு தமிழ் விட தெலுங்கு பெரிய பெரிய ஹிட் இப்போ அங்கே போயிட்டுருக்குது.
ம், ம்.
ஸோ கார்த்திக் ராஜு இப்போ லவ் லவ் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்காரு, அதர்வா பண்ணியிருக்காரு. அவரும் தெலுங்குல ஒரு ஹீரோ தான் அவர். ஸோ அதனால் அவரை நாங்கள் பிளான் பண்ணோம்.
ஸோ நீங்கள் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசரா மேம், நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க ஸ்டார்டிங்கில் நிறைய வந்து பிற மொழி படங்களை வந்து இங்கே வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோன்றப்போ, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏன்னா ஸ்கிரிப்டே ரீஒர்க் பண்ணுறீங்க ஒரு அடுத்த ரீஜனுக்கு அந்த லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி, அப்போ பயங்கரமான ஸ்கிரிப்ட் நாலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு இன்பில்ட்டாக டெவலப் ஆயிருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இந்த படத்துக்காக அந்த ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் இருந்திருக்குல்ல, ஸோ அது எப்படி மேம் உங்களுக்கு இருந்தது?
கண்டிப்பாக. ம் டைலாக்ஸ் எழுதும்போது நாங்கள் எல்லாருமே ஒன்றாவே உட்காந்து தான் எழுதணும்.
ம்.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு என்னென்னா டைரக்டர் அங்கே டைலாக்ஸில் கூட எதனா சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கூட சரி பண்ணுறது. ராஜராஜன் சார் என்ன, அவரும் ஃபுல்லாக ரைட்டர் தான் முதல்ல ராஜராஜன் சார், அப்புறம் தான் டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாமே.
ம், ம்.
ம்.
அதனால் டைலாக்ஸ் எழுதும்போது ராஜராஜன் சாரும் உட்காந்து நாங்கள் எல்லாமே, நான் மறுநாள் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருவோம்.
ம், ம், ம்.
பார்த்துட்டு தான் நாங்கள் ப்ரீ ஒர்க் பண்ணிட்டு தான் போனோம். ம்
ஸோ இன்னொரு பக்கம் உங்களுக்கு லைக் ரொம்ப மெமரபுளான டேன்னு ஏதாவது ஒன்று இருந்திருக்கும்ல, ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த arasi படத்தில் உங்களுக்கு ஒரு மெமரபிள் டேனா என்ன டே சொல்லுவீங்க?
ம் ம் மெமரபிள் டேன்னு நம்மளோடது ஆடியோ ஃபங்க்ஷன் தான் நான் சொல்வேன். ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கான எஃபர்ட்டுங்கிறது எங்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நாங்கள் படம் பண்ணதை விட மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னா எங்களுக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் தான்.
ம்.
அது என்னால் மறக்கவே முடியாது.
ம், ம், ம்.
அன்னைக்கான மெட்டீரியல் வந்து சேர்ற வரைக்கும் ஒரு திக் திக் திக்குன்னு
<laughs>
ஒரு பக் பக்கு அது
இருந்தது இல்லையா,
அதான்.
அதுதான்.
அதுதான் அங்கே ஹைலைட்டான ஒரு மெமரபிள் டே.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு அதனால தான் பொங்கிட்டீங்களா மேம் அன்னைக்கு?
ம்
<laughs>
இருக்கலாம்.
ஓகே. ஸோ அந்த ஒரு
ஏன்னா தூக்கம் இல்லை எங்களுக்கு. ஒரு பத்து நாள் முன்னாடியிலேருந்து தூக்கம் இல்லை. இங்கே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒரு பக்கம் ரன் பண்ணிகிட்ருக்கோம், அங்கே ஒரு பக்கம் சாங் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
ஸோ இது தாண்டி லைக் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ப்ளஸ் சாங்ஸ் வந்து எழுதியிருக்கீங்க மேம்.
ம் ம்
ஸோ அது உங்களுக்கு மறக்க முடியாத பாடல்கள்னு ஏதாவது இருக்கும்ல, அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க மேம்.
ம் நிறைய இருக்குது மறக்க முடியாத பாடல்கள். போலீஸ்காரன் மகள், அதுவும் டப்பிங் படத்துக்கு தான், மொழி மாற்ற படம் தான் அது.
ம்.
அதில் வந்து உயிரே நீ உறையாதே, நான் இருப்பேன் கலங்காதே, வாழ்ந்திடலாம் நம்பிக்கை விதை கொண்டு,
ஆஹா!
ம்.
இந்த மாதிரி அந்த வரிகளோட ஒரு தன்னம்பிக்கை பாடலாக அது இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் இப்போது கனவு என்பதோ இப்போ லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஹரம் ஹரான்னு சொல்லிட்டு தெலுங்கு மூவி ஒன்று.
ம்.
அது தமிழ் ஆடியோ மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் கனவு என்பதோன்ற அந்த ஒரு சாங் வந்து இப்போ தான் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆச்சு. ரிஸ்கில் எழுதியிருப்பேன், அழகுக்கே அழகூட்டம் என் தேவதையே அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பேன்.
ஆஹா! <chuckles>
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் ஆங்கில சொற்கள் கலக்காமல் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ஓகே.
இந்த டப்பிங் படங்களுக்கு வந்து லிரிக்ஸ் எழுதுறது எவ்வளோ ஒரு சவாலான விஷயம் மேம்?
மற்றவங்க எழுதும்போது சிலர் வந்து என்னென்னா அப்படியே டப்பிங்கை வந்து என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுவாங்க.
ம்.
நான் அதை பண்ண மாட்டேன். இப்போ அது லவ் சாங்னா ஓகே, அது லவ் சாங்ஸ். ஃபீமேல் வெர்ஷனோட அவங்களோட ஃபீல் எழுதணுமா, நான் எழுதுறேன். எப்படி எழுதுறேன்னா அதில் இருக்கிற வரிகளே நான் எடுக்க மாட்டேன். நான் என்னோடய ஃபீலை தான் எழுதுவேன்.
ம்.
நம்ம டைரக்ட் மூவிக்கு எப்படி நாம் வந்து ஒரு ஃபீலோட எழுதுவோமோ அந்த லிப்பு கரெக்டாக சிங்க் பண்ணுற மாதிரி லிரிக்ஸ் எழுதணும்.
ம்.
அதுதான் அதில் சவாலான விஷயம்.
<laughs>
ஓகே.
பாடல் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து அது மொழி மாற்று பாடம்னா யாருக்குமே தெரியாத அளவுக்கு பாடல் எழுதணும்.
ஓகே.
அது உண்மையாவே அது சேலஞ்சிங் தான்.
சவால் தான், சவாலான விஷயம்.
சவால் தான் அது.
ஓகே. பட் ஆனா அது வந்து லிப்போட சிங்க் ஆகணுன்ற மாரி சொன்னீங்கல்ல டயலாக்ஸ்க்கு.
ம்
இப்ப பாட்டுக்குன்னு வரப்பயும் அதே தான் அப்ளை ஆகும்.
அதேதான். அதுதான்.
சேம் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் பண்ணணும்.
அது எப்படி மேம் பண்ணுவீங்க? ஓகே. ஓகே. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்சியா இருந்திருக்கும்ல.
கண்டிப்பாக.
Super ma'am. Ma'am இப்ப அதெல்லாம் தாண்டி இப்போ தமிழ்ல ஒரு சில இசையமைப்பாளர் இருப்பாங்கல்ல.
ம் ம்
அவங்ககிட்டலாம் நான் லிரிக் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு எண்ணம்லாம் உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக நான் ஏ ஆர் ரஹ்மான் சாரை மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
<laughs>
ஓகே.
இளையராஜா சாரை சந்திச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அவர்கிட்ட நான் வாய்ப்பு கேட்கல.
ம்.
வேற ஒரு நண்பருக்காக இசை விஷயமா பேசுறதுக்காக இளையராஜா சாரை சந்திச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
ஏ ஆர் ரஹ்மான் சாரையும் நான் சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கேன்.
ஓகே.
கூடிய விரைவில் அவரையும் நான் போய் பார்க்கணும். நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் லிஸ்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
அ.
நீங்க சொல்லுங்க மேம் எல்லா லிஸ்ட்டும்.
<laughs>
ஏதாவது பேர் சொல்லி பதிவு பண்ணிருவோம் இன்னைக்கு.
அ.
நாளைக்கு அந்த பாட்டு ரிலீஸ் ஆகுறப்போ இது சொன்னது ஒரு மெமரபிளா இருக்கும்.
ஆமாம், நிறைய எனக்கு அது இப்போ சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு நிறைய.
ஆசை.
தெலுங்குலேயும் அதே மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு நான் எழுதுனதே தமன் சாரோட சாங் தான் எழுதினேன்.
ம்.
அதே மாதிரி தேவிஸ்ரீ பிரசாத் எல்லாரோட மியூசிக்லேயும் தெலுங்குலலாம் எழுதியாச்சு.
ம்.
ஸோ மொழி மாற்று படங்கள்ல தமிழில் எழுதும்போது இங்கே எனக்கு இமான் சார் ஆகட்டும், ஜிவி பிரகாஷ் ஆகட்டும், யாரையும் ஒருத்தர்னு நம்ம சொல்லி இது பண்ண முடியாது. அதனால தான் எனக்கு என்னென்னா எல்லாரோட இசையிலையும் இங்கே எழுதணும், இளையராஜா சாரில் எழுதணும், எல்லாரும் எல்லாரோட இசையிலையும் நான் வந்து எழுதணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
நிச்சயமா, நிச்சயமா அது நடக்கும் மேம்.
ம்
லிரிசிஸ்ட் ஆயிட்டீங்க, புரொடியூசர் ஆயிட்டீங்க, மியூசிக் பக்கமும் போயிட்டீங்க.
ம் ம்
டைரக்ஷன் ஃபீல்டுக்குள்ள வர வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஒரு சின்ன ஆசை இருக்க தான் செய்யுது.
<laughs> அ.
ஓகே.
கொஞ்ச நாட்கள் கழித்து அப்புறம் பார்க்கலாம். டைரக்ஷன் இப்போ ஒன்றும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ம்
பட் ஆனா அப்படி நீங்க டைரக்ட் பண்ணா வேற ப்ரொடியூசர் சாய்ஸா இல்ல நீங்களே தான் ப்ரொடியூசரா?
நீங்க தானா? <laughs>
கண்டிப்பாக நானே ப்ரொடியூசராக தான் இருப்பேன்.
ஆஹா!
அவ்வளோதான். தைரியமா சொல்ட்டாங்க. பயங்கர கான்ஃபிடென்ட்டா சொல்ட்டாங்க.
ஆமாம்.
மேம் ஆக்சுவலா இயல்பாவே நான் ஆக்சுவலா ஒரு இன்ஸ்பைரிங் ஆகுது. நீங்க பேசின எல்லாத்தையுமே ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட்டா தான் டெலிவர் பண்றீங்க.
ஆமா.
ம்
எப்படி மேம் இன்பில்ட்டா அது உங்களுக்கு எப்படி வந்தது மேம்?
அது பிறந்ததுலேருந்து இருக்கிற ஒரு குணமாக இருக்கலாம்.
<laughs>
ஓகே.
ஒரு விஷயம் எடுத்துட்டேன்னா அந்த விஷயம் முடிக்கிற வரைக்கும் நான் அதை வந்து விட மாட்டேன். ஏன்னா எங்கள் அரசிக்கே நிறைய பேர் எல்லாரும் சொன்னது, போதும் நீ டைரக்டரோட பட்ட பாடெல்லாம் போதும், நீங்கள் ஏன் திருப்பி பணத்தை திருப்பி திருப்பி ஏன் நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்க, படத்தை ட்ராப் பண்ணிக்கோன்னு எனக்கு சொன்ன ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க.
ம்.
ஓகே.
அவங்களுக்கு சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், எந்த குழந்தையும் குறை பிரசவத்தில் டெலிவரி பண்ணக்கூடாது, இந்த ஒரு வார்த்தையை தான் சொன்னேன்.
ஆஹா!
இது என்னோட முதல் குழந்தை. நானும் ராஜராஜன் சாரும் இணைஞ்சு நாங்கள் தயாரிச்சிருக்கோம் அப்படின்னா அதை நாங்கள் பாதியில் விட்டுட்டோம்னா அப்போ நம்ம தோற்று போயிட்டோம்னு தானே அர்த்தம்.
சூப்பர். கண்டிப்பா.
முதல் முதல் இறங்கி தயாரிப்பில் இறங்கும் பொழுது நம்ம பின்வாங்கவே கூடாது. நான் அந்த ஒரு விஷயத்தில் என்னை வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ பேசிட்டாங்க, நான் காம்ப்ரமைஸ் ஆகலை.
இது செம்ம போல்டா ஒரு சூப்பரா இருக்கு. இன்ஸ்பைரிங்கா இருக்கு. உங்க ஃபேமிலி எல்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ் மேம் இதுக்கு உங்களுக்கு?
ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லைன்னா நான் வெளியிலவே வந்திருக்க முடியாது.
நிச்சயமா.
ஸோ நான் வந்து கவியரங்க மேடைகளுக்கு போகும்பொழுதுலேருந்தே ஃபேமிலியை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஏன்னா அது வரைக்கும் வீட்டை விட்டு நான் வெளியில் எனக்கு என்ன சொல்கிறது, ஆவடியிலேருந்து எனக்கு சிட்டிக்குள்ளே கூட நான் தனியாக வந்தவளே கிடையாது.
ஆ.
எங்கே போனாலும் ஹஸ்பண்ட் கூட தான் ட்ராவல் பண்ணுவேன். அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு எங்களோடது வந்து பிஸ்னஸ் இருக்கிறதுனால அவரால் எல்லா இடத்துக்கும் வரவும் முடியாது. அன்டைமில் வர முடியாது, டே டைமில் சுத்தமாக வர முடியாது. ஸோ கவியரங்க மேடைகளுக்கு போகும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக போக பழக ஆரம்பித்தேன். அப்போது என்னென்னா பசங்களுக்கு கொஞ்சம் நான் அப்போ தான் எடுத்து சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி கொஞ்சம் மேடையில் போய் கவிதையெல்லாம் வாசிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னும் பொழுது குழந்தைங்களும் அம்மா ஆசைப்படுறாங்கல்ல, சரி போட்டோம் அப்படின்னு.
<laughs>
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அந்த மேடைகளுக்கு அனுப்ப ஆரம்பித்ததில் தான் அவங்களோட சப்போர்ட் எனக்கு முழுசாக கிடைக்க ஆரம்பிச்சது. படம் அதுக்கப்புறம் பாடல் எழுதும்போது ஏன்னா ரெக்கார்டிங் எத்தனை மணி நேரம் போகும்லாம் தெரியாது. ஒரே ஒரு பாடல் மட்டும் வந்துட்டு என்னால் அதை மறக்கவே முடியாத ஒரு விஷயம். டிசம்பர் அஞ்சு எங்கள் வீட்டுக்காரோட பர்த்டே டேட் அன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நாங்கள் ஒரு சாங் ரெக்கார்டிங் மட்டும்தான் சொல்லிவிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் என்னமோ சாங் ரெக்கார்டிங்க்கு வந்துட்டா சிங்கருக்கு தமிழ் லிரிக்ஸ் தெரியாதுன்ட்டாங்க.
ஐயோ!
ஸோ பாட்டு நான் ஃபுல்லாக தமிழில் எழுதி, நான் எப்போவுமே என்னென்னா எழுதிட்டு டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்து தான் கையில் கொடுப்பேன். அவங்க பிரிண்ட்டு கையில் வாங்கி வச்சுட்டு, மேடம் நாக்கு தினி தங்கிலீஷில் ராசிஸ்தாரா அப்படின்ட்டாங்க.
எது?
ஐயய்யோ! <laughs>
அப்புறமா நான் சொல்ல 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 சிங்கர் உட்காந்துக்கிட்டு அவங்க தங்கிலீஷில் இங்கிலீஷில் எழுதிட்டு எழுதி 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 எழுதிட்டு போகிறதுக்குள்ளே சாங் ரொம்ப டஃப்பான சாங் அது. கிருஷ்ணனை பற்றி எழுதின ஒரு பாடல், ஹீரோவுக்கும் கிருஷ்ணனுக்கும் சேர்ந்த மாதிரியான ஒரு பாடல் அது.
ஓகே.
அன்னைக்கு அந்த ரெக்கார்டிங் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆச்சு.
எப்பா!
வா!
ஸோ இந்த மாதிரியான டைம்லலாம் வேறு யாராவது இருந்தாங்கன்னா திட்டுவாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார்.
ஓகே.
உட்காந்துட்டு பரவாயில்ல சொல்லிக் கொடு, பரவாயில்ல சொல்லிக் கொடு அப்படின்னு எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க.
பட் அந்த சிச்சுவேஷன நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இந்த மாரி சிங்கர்ஸ் வந்து சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வருமா? இல்ல அத அது பேஷன்ட்டா ஹேண்டில்
எனக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு கோவம் வருமே, கோவம் அந்த இடத்துல வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் சாங் ரெக்கார்டிங் வந்துட்டோம், ஸோ எனக்கு சாங் பெஸ்ட்டாக வரணும், அதுக்காக என்ன வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணுவேன்.
அவசியம் இல்ல. ம்.
ஓகே.
ஸோ ஃபேமிலி எனக்காக என்ன அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அம்மா போட்டோம் பரவாயில்ல, வெளியில் போய்ட்டு அவங்க சாதிக்கட்டும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணாங்க. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது சென்னையில் இருந்த வரைக்கும் தினமும் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். வெள்ளூர் போயிட்டு நான் டெய்லி வர முடியாது இல்லையா, அப்போ தான் என்னை விட்டுட்டு எல்லாரும் கொஞ்சம் எனக்காக எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க.
மேம் இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு பாட்டுக்கு வந்து ஆறு மணி நேரம் எடுத்துச்சு. இந்த ஒரு கால அவகாசம் வந்து இந்த நேரம்.
ம் ம்
இவ்வளோ நேரம் ஒரு பாட்டுக்காக ரெக்கார்ட் பண்ணோம்.
ம்
ரொம்ப ஷார்ட் டைம்ல பண்ண பாட்டு ஏதாவது இருக்கா?
இவன் காவல்காரன் ஃபஸ்ட்டு பாட்டு.
ஆ.
ஃபர்ஸ்ட் பாட்டு.
ம் ஃபஸ்ட்டு பாட்டை எழுத சொன்னது ராஜராஜன் சார் தான்.
ஓகே.
ம்.
ம்.
ஸோ அவர் தான் அன்றைக்கி அந்த படத்துக்கான டப்பிங் அவர் தான் ரைட்டராக இருந்தார். அவர் தான் டைலாக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். நான் என்னென்னா அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
அப்போ வந்து என்னென்னா எல்லாரையுமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லவி ஒரு மூணு மூணு சரணம் அப்படி தான் எழுதிட்டு வர சொல்லுவார். எனக்கும் அவர் அதை தான் சொன்னார். ஃபஸ்ட்டு பாட்டே எனக்கு முதல் முதல் கொடுக்கும் பொழுது ரெண்டு சரணம் ரெண்டு பல்லவி எழுதிட்டு வந்துருமா, எதனா ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று எடுத்து எழுதிக்கலான்னாரு.
ம்.
நான் அதெல்லாம் இல்லை, ஒரு பல்லவி கரெக்டாக ரெண்டு சரணத்துக்கு ஒரே வாட்டி எழுதிட்டு ஒரு ஒரே ஒரு செட்டு தான் எழுதி எடுத்துகிட்டு போனேன். போன உடனே படித்து பார்த்துட்டு என்ன இன்னொன்றுலாம் எடுத்துகிட்டு வரலையா நான், எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை நான் யாராக இருந்தாலும் வாய்ப்பு கொடுத்தா அவங்கெல்லாம் வந்து நான் சொல்கிற பேச்சு தான் கேட்கணும்லாம் சொன்னார்.
ஆ.
நான் சொன்னேன் நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம், நல்லா இல்லைன்னா ஆன் ஸ்பாட்டில் லிரிக்ஸ் நான் மாற்றி கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஓகே.
அப்போ நீயே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணு அப்படின்னாரு.
ம்.
ஸோ நான் சிங்கருக்கு உட்காந்துட்டு என்ன அவர் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடுவார் எல்லா டப்பிங் படங்களுக்குமே.
ஓகே.
ஸோ எனக்கு நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு உட்காரதுக்கு காரணம் எனக்கு அந்த ஃப்ரீடமாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த சாங் வந்துட்டு என்னென்னா நானே உட்காந்துட்டு சாருவை பாட சொல்லிவிட்டு உட்காந்துட்டு கரெக்டாக தெலுங்கு டு தமிழ் அவங்கள உட்கார வச்சு பாட வச்சுட்டு லிரிக்ஸ் எல்லாம் அங்கேயே ஆன் ஸ்பாட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிவிட்டு பண்ணது தான்.
சூப்பர்.
ஒரு டூ ஹவர்ஸில் ரெக்கார்டிங் முடிஞ்சிச்சு.
ஓ!
எழுதுறதுக்கு யூசுவலா எவ்ளோ டைம் எடுப்பீங்க மேம்? ஒரு சாங் எழுதுறதுக்கு?
ஒரு சாங்குக்கு ஒரு டூ ஹவர்ஸ் போதும்.
ஆ.
அதே ஒரு சாங்க்கு அஞ்சு நாள் கூட தேவைப்படும்.
ஓகே.
சிச்சுவேஷன் பொறுத்து.
சுச்சுவேஷன் பொறுத்து, ஒன்று எனக்கு டே டைமில் இருக்கிற ஒர்க்கை பொறுத்து. ஏன்னா நான் வந்து மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக கனவு என்பதோ எழுதுனது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும்.
ம்.
நைட்டு ஆக்சுவலி லெவன் ஓ கிளாக் எழுதுனேன், ஒரு ஒன் ஒன் தேர்ட்டி டூக்கெலாம் எழுதி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு முடிச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு காலைல எழுந்து அரேஞ்ச் பண்ணி பிரிண்ட் எடுத்துகிட்டு மொபைலில் டைப் பண்ணுவோம். ஸோ மொபைலில் டைப் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணோம், காலைல பிரிண்ட் எடுத்தோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி ரெக்கார்டிங்.
ஓகே.
ஆமாம்.
எல்லா விஷயத்தையும் அசால்ட்டா சொல்றாங்க மேம்.
அசால்ட்டா ஓகே. மேம் ஒரு பக்கம் இந்த அரசி படத்தையும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரகிளா பயங்கர சேலஞ்ச் எடுத்து தான் வந்து நீங்க இதுவரைக்கும் தயாரிச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
நீங்க இன் ரியல் லைஃப்பும் நீங்க அப்படிதான் சொல்றீங்க. என்னோட வொர்க்லாம் முடிச்சு நான் அந்த பக்கம் பாட்டு எழுதுவேன்.
ம் ம்
அந்த மாரிலாம். எது மேம் உங்கள திரும்ப திரும்ப ஓட வைக்குது சினிமாவ நோக்கி?
எனக்கு உண்மையை சொல்லணும்னா நான் இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் சினிமா தானே.
ஆமா.
கண்டிப்பா.
நான் வந்து ஒரு கவிஞராக இருந்த வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருந்தேன். தமிழ் இயக்கத்தில் இருந்தேன். அப்போது தமிழ் இயக்கத்துக்கான மேடைகளுக்கு அந்த வேலைகள் எல்லாமே போயிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு நான் எஃபோர்ட் எடுத்துலாம் பண்ண மாட்டேன். கொஞ்சம் ஒரு ஷை டைப்பாகவே நான் கொஞ்சம், ஏன்னா நானே ஃபீல் பண்ணிக்குவேன் அப்போது. ஸோ எனக்கு சினிமாவுக்குள்ளே வர ஆரம்பித்து நாங்கள் டப்பிங் படங்கள் தான் முதல்ல ராஜராஜன் சாரும் நானும் வந்து எடுத்து படங்கள் டப்பிங் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகிடுச்சுன்னா எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரைஸ் ஆக ஆரம்பிச்சது. இன்னொரு விஷயம், நான் முதல் முதல் ஒரு பாடல் எழுதி அது பதிவாகி அது படத்தில் வந்து இன்றைக்கும் அது யூடியூப்பில் வந்து அப்லோட் ஆகி இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள், அது சொல்லவே முடியாது. அது எத்தனை பாட்டு எழுதுனாலும் அது ஃபஸ்ட்டு குழந்த மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் வரும்.
சூப்பர்.
வாவ்!
ஸோ என்னை வந்து இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் வெளி உலகத்தில் நிறைய பேருக்கு என்னை அறிமுகப்படுத்தி இருக்கிறது சினிமா தான். சினிமா ஏன்னா தமிழ் இயக்கத்தில் இருக்கேன் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சினிமா வந்து சினிமாவுக்கான ஒரு பாப்புலாரிட்டி எனக்கு அதுக்கான நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொடுத்துருக்கு.
ஸோ எல்லாரோடையும் நான் பேசுகிறேன், நிறைய விழாக்களுக்கு போக முடியுது. எல்லாமே எனக்கு கொடுத்தது சினிமா தானே. இப்போ சினிமாவுக்குள்ளே நாம் இருந்துட்டு சாதிக்கணும் இல்லையா?
நிச்சயமா. Thank you so much ma'am. Actually நான் உங்கள ஒரு அரசியா பார்க்குறேன். ஏன்னா அவ்ளோ ஒரு விஷயம் இன்ஸ்பைரிங்கா இருக்கு அந்த ஸ்டோரீஸ்.
Wow!
உங்க ரியல் லைஃப் ஆகட்டும், சினிமாலயும் சரி, நிறைய பெண்களுக்கு இது ஒரு நிச்சயமா அது ஒரு இன்ஸ்பைரிங்கான விஷயமா தான் இருக்கும்.
ம்.
அண்ட் arasi படம் இவ்ளோ ஒரு ஸ்ட்ரகிள் தாண்டி நிச்சயமா மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமையணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி
ரொம்ப நன்றி மேம்.
Thank you ma'am.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி.